வரலாற்றின் பக்கங்களை எந்த பக்கம் போய் பார்த்தாலும் சரி, எந்த பக்கங்கள் போய் பார்த்தாலும் சரி, அவர் வந்து துரோகி தான். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க.
நிறைய விஷயத்துக்காக போராடி இருக்காரு.
என்ன விஷயத்துக்காக போராடினார்னு சொல்லுங்க. என்ன விஷயத்துக்காக பெண்களுக்காக போராடினார்.
பெண்களுக்காக போராடி இருக்காரு.
அவருடைய முதல் மனைவி நாகம்மை இருக்காங்கல்ல, அவங்க இறக்கும் போது என்ன தெரியுமா வந்து இரங்கல் செய்தி கொடுத்திருக்காரு? நான் வந்து சங்கராச்சாரியார் மாதிரி ஊர் ஊரா சுத்தணும்னு நினைச்சேன், அதுக்கு என் மனைவி நாகம்மை வந்து ஒரு பெரிய தடையா இருந்தா, அவள் இறந்தது வந்து என்னுடைய இந்த பயணத்திற்கு வந்து பயன்படும், அவளுடைய இறப்பு எனக்கு நலம் தருவதாக அப்படின்னு எழுதிருக்காரு. தெரியுமா அது? எங்க சொந்த பொண்டாட்டி செத்து போனா வந்து நலம் தரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றவரு ஊர்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு போராடி இருப்பாரு நினைக்கிறீங்களா?
முற்போக்காக சிந்திக்கிறார்.
என்ன பொண்டாட்டி செத்து போனா முற்போக்கா? பொண்டாட்டி ஊருக்கு போனா ஆம் ஆண்கள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. பொண்டாட்டி செத்து போனா எவ்வளவு பெரிய தைரியமான ஆம்பளையா இருந்தாலும் ஒடிஞ்சிருவான், நொடிஞ்சிருவான். கட்டிய மனைவிங்க செத்து போயிட்டாங்க, நான் ஊர் ஊரா சுத்தணும்னு விரும்புறேன், என் பொண்டாட்டி வந்து அது தடையா இருந்தா அவளுடைய சாவு வந்து எனக்கு நலம் தருவதாக அப்படின்னு சொல்லி இரங்கல் செய்தியை வாசிக்கிறாரு. அவரும் ஒரு தலைவரா? தலைவருங்க விடுங்க, அவர் ஒரு ஆணா ஆம்பளையா ஒரு ஆண் மகனா? யோசிச்சு பாருங்க. அப்ப நாகம்மையோடைய இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும், பார்க்கணும்ல.
ஆலய நுழைவு போராட்டம்லாம் பெரியார் காலத்துல தான் பெருமளவு.
ஆலய நுழைவு போராட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்த வைக்கம் போராட்டம் தானே. வைக்கம் போராட்டத்துல இந்த இந்த அப்ப வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு தனியா கேரளா தனியா இல்ல, எல்லாமே வந்து மெதராஸ் மகா மாகாணம் இருந்தது. அப்போ அந்த மெதராஸ் மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி இல்ல, காங்கிரஸ் கட்சி தலைவராக, மெதராஸ் மாகாண காங்கிரஸ் கட்சி தலைவராக ராமசாமி தவிர ஒரு ஈரவங்காய் இருந்தா கூட அந்த ஆலய நுழைவு போராட்டத்துக்கு போய்தான் ஆகணும், போய்தான் ஆகணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் காந்திஜி சொல்றாரு, நீங்க செஞ்சுதான் ஆகணும். அப்படி போனதான் இது, அதனாலதான் இந்த இது. அவர் சிறைக்கு போறாரு. சிறையில யார் யார் அவர் கூட இருந்தாங்க? யார் யார் வைக்கம் போராட்டம் பண்ணாங்க? கிருஷ்ணசாமி ஐயர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரும் போராட்டம் பண்றாரு, சிறைக்குள்ள போறாரு. அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப என்ன, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய போராட்டம், அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்ச நல்லதெல்லாம் மறைச்சிடணும். நீ தமிழ்நாட்டுக்கு செஞ்ச கெட்டதெல்லாம் வந்து திரை போட்டு வந்து ஒரு மேக்கப் போட்டு நீங்க நல்லவர்கள் காமிக்கணும். அதைத்தான் நாங்க ஒழிக்கிறோம். நான் தான் சொன்னல தம்பி, வரலாற்றுல நீ எந்த